வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் ஏற்காடுல இருக்க இந்த ரெசார்ட்டுக்கு வந்தா போதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஜாலியா ஃபன் பண்ணிட்டு ரிலாக்ஸ் ஆயிட்டு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு ரெசார்ட் தான்.
டிஎன்சி சேவரைஸ்ல எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. என்னென்ன இருக்குன்ட்டு பாத்திரலாம் வாங்க.
நீங்க எங்க இருந்து வந்தாலும் ஏற்காடுல இறங்கி லேக்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல த்ரீ ஸ்டார்ல இருந்து ஃபோர் ஸ்டாரா அப்கிரேட் பண்ணி பத்து ஏக்கர்ல வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கறவங்க தான் டிஎன்சி சேவராய்ஸ். இந்த ரெசார்ட்டோடைய ஸ்பெஷலே நைன் கேட்டகரிஸ்ல ரூம்ஸ் இருக்கு. உங்க பட்ஜெட்ல டேலியா, ரோஸ், லில்லின்ட்டு நீங்களே புக் பண்ணிக்கலாம்.
இங்க இருக்க எல்லா விலாஸ்க்கும் பிரைவேட் கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கு.
ஒரே ஒரு நாள் வாழ்ந்தாலும் இவங்களோட இண்டிவிஜுவல் விழால வாழ்ந்துனுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபியூச்சரும் ஃபெசிலிட்டியும் இருக்கு.
இங்க இருக்க எல்லா விலாஸ்க்கும் இண்டிவிஜுவல் பூல் இருக்கு. டீலக்ஸ் விழா நாம பார்த்த விழால பிரீமியம் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் மெயின்டைன் பண்றாங்க. ஒன்னே ஒன்று தான் மிஸ்ஸிங், ஸ்விம்மிங் பூல் பதிலாக பாத் டப் இருக்கு. பேச்சுலருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ரூம் வந்துட்டு பெஸ்ட்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா கதவை திறந்தா பால்கனி இருக்கு. ஃபீல் குட் ஆம்பியன்ஸ்ல வெரைட்டியான டிஷ்ஷஸ் வச்சு இண்டோர் ரெஸ்டாரண்ட் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஈவினிங் டைம்ல ஃபேமிலியா டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி அவுட்டோர் ரெஸ்டாரண்ட்டும் இருக்கு.
ஏற்காடுல எங்கேயுமே இல்லைங்க, பிக்கஸ்ட் ரெஸ்டோ பார் இங்க இருக்கு.
இவ்வளவு பெரிய லான் ஏரியா, இங்க அவுட்டோர்ல டிஃப்ரெண்டா வெட்டிங், நிச்சயதார்த்தம், பர்த்டே பார்ட்டிஸ், கெட் டுகெதர் எல்லாம் இங்க செலிப்ரேட் பண்ணலாம். கார்பரேட் ஈவெண்ட், செமினார் எல்லாம் பண்ற மாதிரி உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி சீட் கெப்பாசிட்டி கொண்ட பேங்க்வெட் ஹால், கிட்ஸுக்கான இவ்வளவு பெரிய பிளே ஏரியா, கிட்ஸ் அடல்ட்ஸ்க்கான இண்டோர் பிளே ஏரியா, இவி வெஹிக்கிளுக்கான சார்ஜிங் பாயிண்ட், நூத்தி இருபது கார் பார்க்கிங் பண்ற அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்கு.
நேச்சரோட பிளெண்டாக bird sound, jeep safari, plantation walk, lake walk, cycling, night டைம்ல வைப் பண்ண party hall, D J, fire dance, குழந்தைங்களுக்காகவே மேஜிக்கல் ஷோ, அது மட்டும் இல்ல ஆஃபர்ல ஸ்பா எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணலாம். ஃபைனலா ஒரு ரெசார்ட்ல இந்த மாதிரி ஒரு நேச்சரோட எக்ஸ்பீரியன்ஸை விட்டு எங்களால வெளியே வர மனசே இல்லை. நீங்களும் ஏற்காடு வந்தீங்கன்னா இது மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ண ஸ்க்ரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ரூம்ஸை புக் பண்ணிக்கோங்க. Thank you.